vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்துருக்கோம்னா தேனி மாவட்டம் அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை உற்சவ திருவிழா. இது வந்து இரண்டாம் பாகமாக வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த தருணம் வந்து எதுனா ஆடி அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில் பக்தர்கள் எழுந்து உப்புத்தல்ல போய் அருள்மிகு பாண்டி பூசாரி ஐயா அவர்களின் செல்ல புதல்வன் கருப்பசாமி பூசாரியை அழைக்கிறதுக்கு பக்தர்கள் அனைவரும் திரளாக போய் சாமியை அழைச்சிட்டு வர தருணம் இது. அழைச்சிட்டு வரும்போது பாருங்கள், வேல் குத்தி ஆடி வராங்க. மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், ட்ரம் செட் அடித்து வான வேடிக்கை, இடி முழங்க வான வேடிக்கை போட்டு சூலாயுதம் குத்தி பாருங்கள். பக்தர்கள் போ அப்படியே எப்படி வராங்கன்னு பாருங்கள். அம்புட்டு அழகாக வே வேல் குத்தி பக்தர்கள் வந்து அப்படியே சாமி கருப்பசாமி பூ பூசாரி அழைச்சிட்டு வராங்க. இப்படி ஒரு தருணமெல்லாம் நம்ம கண்குளிர பார்க்குறோம்னா நம்ம ஆடி அமாவாசை அன்னைக்கு வருஷ வருஷம் இது சிறப்பாக திருவிழா வந்து நடக்கும். இந்த திருவிழாவுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் எந்த நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அழகாக உப்புத்தரை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம பாண்டி பூசாரி கண்டெடுத்த மகான் கருப்பசாமி பூசாரி வந்து அழகாக இந்த திருவிழா திருவிழா நடத்துவார் பாருங்கள். முளைப்பாரி ஊர்வலம் பாருங்கள், எம்புட்டு அழகாக சூப்பராக முளைப்பாரி ஊர்வலம் போய்க்கிட்டு பாருங்கள். ஏன்னா இங்கே நடக்கிறது வந்து எல்லாமே பய புதுமையாக இருக்கும், ஆனால் த்ரில்லிங்காக இருக்கும். ஏன்னா சாமி வந்து அவ்வளவு பக்தர்கள் வந்து அவ்வளவு அழகாக கும்பிடுவாங்க. அப்படியே கரகம் எடுத்து வரும்போதெல்லாம் பாருங்கள், அந்த சாமியை என்னென்ன ரூபத்தில் கொண்டு வரணுமோ அத்தனை ரூபத்துலேயும் அந்த பாருங்கள், பின்னாடி பாருங்கள், அந்த கரகம் வரும்போது பாருங்கள், எனக்கு கருப்பசாமி ரூபத்தில், காளியம்மன் ரூபத்தில், விநாயகர் ரூபத்தில், அனைத்து ரூபத்துலேயும் வந்து சாமியை அழ அலங்காரம் பண்ணி அந்த உப்புத்துறையிலிருந்து கருப்பசாமி கோவிலுக்கு வந்து பக்தர் வந்து அழகாக சாமியை அழைச்சிட்டு குதிரை மேலே அழைச்சி அழகாக சூப்பராக கொண்டாடுவாங்க. இதெல்லாம் காண கிடைக்காத ஒரு விஷயம். அழகாக அம்புட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பக்தர்கள் பாருங்கள், பால் குடம் என்னென்ன அந்த சாமிக்கு தேவையான என்னென்ன பக்த பக்தர்களால் செய்ய முடியுமோ அனைத்தும் வந்து உப்புத்துறை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயிலில் வந்து நீங்கள் அழகாக பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த இந்த கோவில் வந்து பாண்டி பூசாரி அப்பாவால் இந்த கோயிலை சாமி கும்பிட்டு வந்தார். அவர் இல்லா இப்போ அவர் தெய்வமான பிறகு இப்போ கருப்பசாமி பூசாரி ஐயா வந்து அழகாக திருவிழாவை தொடர்ச்சியாக நடத்தி வராரு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ வா வாகனங்கள்லாம் கூட குறையா வாகனங்கள் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்ப ஒரு ஏரியா ஃபுல்லாக வா வண்டி நிற்கிறதுக்கு இடம் இல்லைங்க. அந்த அவ்வளோக்கு டூ வீலரு நல்லா வாகனங்கள் வந்து பிறைசூட வந்து கோயிலுக்கு வந்து அம்புட்டு பக்தர்கள் பாரு வந்து வந்துக்கிட்டும் போய்கிட்டும் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அன்றைக்கெல்லாம் வாயில் சொல்லி இது பண்ண முடியாதுங்க, அவ்வளோ கூட்டங்க. அம்மாசி அன்னைக்கெல்லாம் எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, அவ்வளோ கூட்டம். கோவிலுக்கு வந்து சிறப்பாக பாருங்கள். இப்போ கோவிலுக்கு வந்து இந்த குதிரையில் முன்னாடி வந்துக்கிருக்கு குதிரை, அடுத்த குதிரையில் இருந்தால் சாமிக்கு அந்த வராரு கருப்பசாமி பூசாரி ஐயா வந்துருக்காரு பாருங்கள். அம்புட்டு அழகாக வந்து சாமியை அழைச்சிட்டு இப்போ கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே போய் இன்னும் சற்று நேரத்தில் வந்து குறி சொல்லு சா புதுக்குறி சொல்லுவார். புதுக்குறினா இந்த வருஷம் எப்படி மழை வரும், இந்த வருஷம் என்னென்ன நடக்கும், எப்படியெல்லாம் இந்த இந்த வருஷம் துவக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் அடுத்த வருஷத்து வரைக்கும் எப்படி எப்படி என்னென்ன இதாகும் அப்படின்றத வந்து அழகாக சூப்பராக கணிச்சு சொல்லுவார். அந்த ஒரு பெருமை வந்து எங்கள் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் கருப்பசாமி பூசாரியால் மட்டும்தான் சொல்ல முடியும். காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ குறி கேட்டு போ போனோம்னா அழகாக நம்ம என்னென்ன பண்ணுறோம், நமக்கு என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து பத்து பைசா கையில் காசு வாங்காமல் அழகாக கருப்பசாமி அருள் வந்து நம்ம ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த இதைத்தான் கேட்க வந்தோம், சாமி சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். அம்புட்டு அழகாக பாருங்கள். சாமியை அழைச்சிக்கிட்டு இதுக்கு போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சாமி குறி சொல்ல ஆரம் புது குறி சொல்ல வருஷ குறி சொல்ல ஆரம்பிச்சிருவார். குறி சொல்லி முடிச்சுட்டு அப்படியே வந்து பூக்குழி இறங்குவாங்க. பூக்குழி இறங்குற தருணம்லாம் பயங்கரமாக இருக்குங்க. பூக்குழி இறங்குறதுலாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா பக்தர்கள் வந்து கூட கூட நேர்த்திக்கடன் போட்டிருப்பாங்க. எவ்வளோ பேர் தான் இறங்குறாங்கன்னு கணக்கெல்லாம் கிடையாதுங்க, அவ்வளோ இறங்குவாங்க பக்தர்கள் வந்து. கோயிலுக்கு வந்தவங்க ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் பூக்குழி இறங்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்லா விரதம் இருந்து பூக்குழி இறங்குவாங்க. பாருங்கள், இரண்டு சிலைகள், ஒரு பக்கம் கருப்பசாமி சிலை பெரிய சிலை, இங்கிட்டு பாருங்கள் அம்மா அப்பா கூட பாண்டி பூசாரி சிலை, இங்கிட்டு இருந்த அந்த சிலையை பாருங்கள். இது வந்து பூக்குழி வளர்க்கும் பக்தர்கள் நீங்கள் பாருங்கள். பூக்குழி வளர்க்குற சாமி பூக்குழி வளர்த்துறாங்க. அடுத்து சாமி வரப்போகிறாரு. இந்த பாருங்கள், சாமி பூக்குழி இறங்குற தருணத்தில் நிற்கிறாரு. பாருங்கள், சாமி வந்து பூக்குழி இறங்க போகிறாரு. இந்த பாருங்கள், சாமி பூக்குழி இறங்குன சொற்கு அடுத்த நொடி வந்து அனைத்து பக்தர்கள் வந்து பூக்குழி இறங்க தயாராக வந்துடுவாங்க. பாருங்கள், கருப்பசாமி பூசாரி ஐயா அவர்கள் பூக்குழி இறங்கிட்டாங்க. இனி அடுத்து பக்தர்கள்லாம் வரிசையாக இருப்ப இறங்குவாங்க. அனைத்து பக்தர்களும் இறங்குறது வந்து நான் பூக்குழி இறங்குறது வந்து இடைவிடாமல் போட்டிருக்கேன். எல்லாரும் அழகாக சூப்பராக பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணிக்கிறாங்க, பொறுமையாக பாருங்கள். இன்னும் ரெண்டு பார்ட் இருக்குது. இது ரெண்டாவது பார்ட்டு தான் ஓடுது. மூணாவது பார்ட்டு நாலாவது பார்ட்டு ரெண்டு பார்ட்டுமே பூக்குழி இறங்குது. கோ கோயில் திருவிழா முடிக்கிற வரைக்குமே அழகாக சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ பூசாரியோட கூட இருக்கிறாரு. நம்ம சாமி வந்து இறங்கி வந்துட்டார். அழகாக பாருங்கள், எம்புட்டு அழகாக வராங்க பாருங்கள். பொறுமையாக அவ்வளோ அழகாக பாருங்கள், சூப்பராக எந்த வித பதட்டமும் இல்லாமல் அழகாக சூப்பராக வீட்டில் நடக்கிற மாதிரி ஒரு சின்ன பசு கூட இல்லாமல் அந்த கருப்பசாமியின் அருள் வந்து நமக்கு அப்படியே வந்து பக்தர் வந்து அம்புட்டு அழகாக ஆடி வராங்க. பாருங்கள், இப்போ பூக்குழி வந்து விடாமல் எல்லாரையும் விடாமல் எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அழகாக பாருங்கள், அப்படியே பொறுமையாக ஆடி சாமிக்குமே பூக்குழி இறங்கி அழகாக அவங்க நேர்த்திக்கடனை அவங்க நினச்சதை கருப்பசாமிகிட்ட நேர்த்திக்கடன் போட்டு அவங்க நினச்ச இது வந்து வரத்தை கேட்டு வந்து பூக்குழி இறங்கி வராங்க. இதெல்லாம் பெரிய பூக்குழி இறங்க வேண்டிய விஷயமே பெரிய விஷயம். அப்படி ஒரு விஷயம் வந்து மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கெல்லாம் வருஷம் வருஷம் நடக்கும். ஆடி அமாவாசை அன்னைக்கு அழகாக அங்கே வந்து நீங்கள் அழகாக பார்க்கலாம். மற்ற டைங்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து குறி உண்டு. உங்கள்கிட்ட வந்து பத்து காசு வாங்க மாட்டாங்க. நீங்கள் ஊர்லேருந்து செவிச்சு வரதோட சரி, கோயிலில் வந்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் வாழைப்பழம் பத்தி சூட வச்சுட்டு அழகாக ஒரு ஒன்றே கால் ரூபாயிலேருந்து ஒரு பத்து ரூபா காணிக்கை வச்சிங்கன்னா கூட அழகாக உங்களுக்கு குறி வந்துடும். குறி வந்து மறைமுக குறி கிடையாது, பப்ளிக்காக அனைவரும் பார்க்குற மாதிரி நடு மையத்தில் உட்காந்து சாமி குறி சொல்லுவார். அந்த நிகழ்வு வந்து நீங்கள் அழகாக பார்க்கலாம். வியாழன் வெள்ளி அதே மாதிரி மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அது என்ன கிழமை விழுந்தாலும் அந்த கிழமையும் உங்களுக்கு வந்து குறி உண்டு. ஏன்னா நம்ம சேனலில் கேட்டிருந்தீங்க நீங்கள் சாமியை வந்து பார்க்கலாமா வைக்கலாமான்னு. வியாழன் வெள்ளி எக்காரணத்தை கொண்டு எந்த கடல் மூலைக்கு எந்த மூலைக்கு போயிருந்தாலும் சாமி உப்புத்தரைக்கு வந்துடுவார். மாளிகைப்பாறை கருப்பசாமி வந்து குறி சொல்ல ஆரம்பிச்சிடுவார். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அதே மாதிரி எந்த மூலையில் இருந்தாலும் வந்து குறி சொல்ல வந்துடுவார். அம்புட்டு அழகாக சாமி வந்து குறி சொல்ல வந்து இது இது வந்துடுவார். பாருங்கள், அனைத்து பக்தர்களும் வந்து பின்னாடி பாருங்கள், இங்கேருந்து நம்ம கோவில் வாசப்படி வரைக்குமே வ வரிசையாக இருக்காங்க, பக்தர்கள் இருக்காங்க. அதே மாதிரி உள்ளே அனுப்பி விட்றதும் அவங்க அந்த யாக வளர்த்த சாமிக்கு வந்து இந்த பூக்குழி இறங்குறதுக்கு இது வந்தவங்களாம் சிறப்பாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கிட்டு ஃபயர் சர்வீஸ்லேருந்து எல்லாமே இப்போ நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கோயில் நிர்வாகத்துக்கு வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனல் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி காவல்துறை ஐயா அதிகாரிகள் அவர்களுக்கும், தீயணைப்புத்துறை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த பூக்கு புலி இறங்குறதுக்கு வந்து அனைவரும் பாடுபட்ட அனைத்து பக்தர்களுக்கும் வந்து உங்களை நான் வந்து வணங்குறேன். ஏன்னா இவ்வளோ சிறப்பாக முட்டுக்கு தண்டி ஊரில் கருசாமி கோயிலில் வந்து இவ்வளோ அழகாக பூமிதி இறங்குறதுக்கு வந்து அழகாக அம்புட்டு கங்கு கணக்கில்லாத கூட்டம், வரலாறு படைக்காத ப படைக்கிற கூட்டம். அம்புட்டு அழகாக வந்து சாமிக்கு பக்தர்கள் வந்து இறங்கி வந்து ஆடி வரும்போது நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லை இல்லாத சந்தோஷம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இது என்னென்னா, இந்த வருஷம் ஆடி அமாவாசைக்கு திருவிழாவுக்கு வந்து நல்லா வீடியோ எடுத்துட்டேங்க. அந்த எடுத்துகிட்டு அப்லோடு பண்ணுறதுக்கு வந்து என்னால் முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்து மொதல் வீடியோ எடுத்து போட்டு விட்டேன். ம அடுத்து ரெண்டு நாள் தொடர்ந்து மூ மூணாவது பாட்டும் நாலாவது பாட்டும் தொடர்ந்து போட்டு வரலாம்னு நினைக்கும் போது எடுத்து போட முடியாத சூழ்நிலை போச்சு.
அதுக்காக வந்து பக்தர்கள் யாரும் இது பண்ணிக்கிறோன்னா இப்போ வீடியோ போட்டு தொடர்ந்து போட்டு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து இன்றைக்கும் நாளைக்கும் நாளை கழிச்சு மூணு நாளைக்கு தொடர்ந்து நான் வீடியோ போட்டு விட்றேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்து வந்து நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வரும், அடுத்து வரும். இப்போ தான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தேறிக்கிட்டு வருது. அதனால் அந்த சூழ்நிலையில் வந்து அப்லோடு பண்ணக்கூட எனக்கு அந்த இதெல்லாம் போ உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே இப்போ நீங்கள் வந்துட்டு ஆடி அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே போட்டிருக்கணும். அது வந்து மிஸ்டேக் ஆகி போச்சு, போட முடியலை, நம்ம உடம்பு ஒத்துழைக்கலை. அதனால் கருப்புசாமி அருளால் வந்து இப்போ உடம்பு சரியாயிருச்சு, சரியாகிக்கிட்டே வருது. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து அழகாக வீடியோ போட்டு வரேன் பாருங்கள். பாருங்கள், எல்லா சாமிகளும் வந்து அழகாக பொறுமையாக இப்போ வந்து பூக்கறி இறங்கி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து க ஆடி அமாவாசை அன்னைக்கு கீழே கீழ்கோயிலில் தாங்க கூட குறையா கூட்டம் இருக்கும். ஏன்னா கீழ்கோயிலேருந்து ஆட்டுப்பாறை வழியாக வந்து யானைக்காய்ச்சல் வந்து யானைக்காய்ச்சலேருந்து மகாலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு வர பக்தர் வந்து அப்படி இதே வழி போயிட்டு இது வழி வர்றது உங்களுக்கு நல்லா சிறப்பாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், கூட்டம்னாலும் வரலாறு வரலாறு காணாத கூட்டம். கூட்டம் சரியான கூட்டம்ங்க. கூட்டத்தெல்லாம் கங்கு கணக்கு இல்லை. அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் வந்து எந்த இதுவும் இல்லை. பக்தர்களுக்கு வந்து அழகாக மூணு வேளையும் நல்ல இரவு பகலாக எந்த டைமும் எங்கே நீங்கள் போனாலும் சாப்பாடு அழகாக கிடைக்கும். சாப்பிட்டுக்கலாம், வச்சுக்கலாம். அந்த அந்த கவலை இல்லை. அப்போ கோயில் நிர்வாகத்துலேருந்து வர அங்கே அன்னதானம் உள்ளே விட்டு விட்டு அந்த நிகழ்ச்சி வந்து நான் ஏற்கனவே போட்டு விட்டுருப்பேன். சாப்பாடு சாப்பிட்ற ஒரு நிகழ்ச்சியும் போட்டிருப்பேன். அழகாக இருக்கும். நீங்கள் வந்தால் அடுத்து வந்தால் வருஷத்தில் வாழ்நாளில் ஒரு முறையாவது அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலுக்கிட்ட நம்ம போயிட்டு வந்துடணும்னு சபதம் எடுத்து வந்துட்டு போங்க. நீங்கள் வந்து அந்த மண்ணில் மிதித்து அந்த கருப்பசாமி ஐயா ஐயாவை பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு தொட்டது தொடங்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்பி வாங்க, கோவிலுக்கு வந்து சாமியை கும்பிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இந்த வட்டம் குறி இல்லையே, குறி வரல, சாமி நம்மளை ஏமாத்திருச்சு, பூரா பொய் அப்படி இப்படி நினைக்க வேணாம். ஒரு வாரம் இல்லாட்டியும் ஒரு வாரம் கண்டிப்பாக நமக்கு குறி வந்துடும். அந்த குறியை குறிக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகணும். ஏன்னா வந்து நமக்குத்தான் வெயிட் பண்ணி சாமி பார்த்து போகணும். நமக்கு வந்து யார்கிட்டையும் காசு வாங்கிக்கிட்டு உங்கள்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு அப்படி இப்படி அவ்வளோ கூட இவ்வளோ கூட வாங்கிட்டு உங்களை ஏமாத்துகிற கோ கோயில் இந்த கோயில் கிடையாது. நீங்கள் வர போகிறீங்க, உங்கள் பஸ்ஸு பஸ்ஸு பஸ் அடித்து வர போகிறீங்க, கோயிலில் வந்து பூஜை பொருள் வாங்கி கொடுக்க போகிறீங்க. ஆயிரம் பேருக்கு நடுச்சல்ல சாமி உட்கார போகிறாரு, குறி சொல்ல போகிறாரு, மைக்கிலையும் சொல்லுவார், உங்களோட ப்ளஸ்ஸும் சொல்லுவார், உங்களோட மைனஸும் சொல்லுவார். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுவார், அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லுவார், நீ அடுத்து இதை பண்ணுறான்னு சொல்லுவார். இப்படி உலகத்தில் யாரும் இப்படி குறி சொல்லவே முடியாது. அப்படி ஒரு குறி சொல்கிற ப ஒரு தருணம் எங்கள் கருப்பசாமி பூசாரிக்கு இருக்குது. அம்புட்டு அழகாக சொல்லுவார். அப்படி சொல்ல போய் நீங்கள் பாருங்கள், கங்கு கணக்கில்லாத கூட்டம் இம்புட்டு பூக்குழி இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு ஒன்றரை மணி நேரம் மாதம் குறைஞ்சது நாங்கள் பூக்குழியில் இறங்கியிருப்பாங்க, சாமி இறங்கியிருப்பாங்க. அவ்வளோ அழகாக சூறு சூறு சீரும் சிறப்புமாக பக்தர்கள் வந்து அம்புட்டு அழகாக இறங்கி போய் வந்துக்கிருக்காங்க. சாமிக்கெல்லாம் அந்த மூணு நாளாக ஒத்த புட்டு லிஸ்ட் இருக்காதுங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாருமே பாருங்கள், பூக்குழி இறங்குறதுக்கு வந்து அம்புட்டு அழகாக இன்னும் பின்னாடி தான் பாருங்கள். இது வந்து ரெண்டாம் பாகத்தில் போட்டுட்ருக்கேன், பகுதி போட்டிருக்கேன். நீங்கள் மூணாம் பாகத்துலேயும் ஃபுல்லாக பூக்குழி இறங்க போகிறோம். நாலாம் பாகத்துலேயும் பகுதி வந்துடும். அடுத்து வேறு வேறு நிகழ்ச்சியில் வரும். அதனால் வந்து பொறுமையாக எந்த வீ வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள். பூக்குழி இறங்க வந்து அலை அனைவரையும் போட்டு பூ வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், அழகாக பாருங்கள். நான் வரல நீ வரல நினைக்கிறேன், கண்டிப்பாக வீடியோவில் நீங்கள் பூக்குழி இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி அருள் வந்து இறங்கி ஆடி வரும்போது வரும்போது நிதானமாக சூப்பராக வந்து ஆடி வந்து வந்தாங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆக்ரோஷமாக அம்புட்டு அழகாக அம்புட்டு தடுமாற்றம் இல்லாமல் சாமி ஆடி வராங்க. வர்றதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. ஏன்னா அந்த கோயிலில் வந்து அவ்வளவு சிறப்பாக வந்து ஆடி அமாவாசைக்கு வந்து இது பண்ணி வராங்கன்னா நல்லாயிருக்கும். தொடர்ந்து வந்து நம்ம வந்து அடுத்து வந்து இப்போ ரெண்டாம் பார்ட் வெளியிருக்கேன். பார்ட் த்ரீயும் பார்ட்டு ஃபோரும் வெகு விரைவில் உங்களுக்கு நான் போட்டு வரேன். அடுத்து நம்ம வீடியோ தொடர்ந்து வரும், தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஏரியாவில் என்னென்ன உங்களுக்கு ஏரியாவில் தெரிஞ்சுக்கணுமோ அதை நீங்கள் க க கரெக்டாக கமெண்ட் பண்ணி சொல்லிட்டிங்கன்னா அந்த கமெண்ட் மூலியம் வந்து உங்களுக்கு வந்து உங்களை ஆசையை வந்து எனக்கு கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன்றதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் ஏதாவது கே கேட்டிங்கன்னா என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஏன்னா அதை வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு தாரீங்க. தொடர்ந்து பாருங்கள். இப்போ மூணாவது பார்ட்டு வந்து அடுத்து போட்டு வரேன். வணக்கம் மாமு. மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலிருந்து அடுத்த வீடியோ.